சிவாஜியோட 100வது படம் நவராத்திரி சூப்பர் ஹிட். அதே போல எம்ஜிஆருக்கும் 9 வேடங்களை ஒரு படத்துல நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கேத்த மாதிரி எம்ஜிஆரோட கதை இலாக்கா அட்டகாசமா ஒரு கதையை ரெடி பண்ணாங்க. அந்த படத்துல பாதிரியார், வக்கீல், டாக்டர், நாடக நடிகர், மாணவர், அரசியல்வாதி, மனநிலை சரியில்லாதவர், திருடன், முரடன்னு மொத்தம் 9 கேரக்டர்களை எம்ஜிஆர் நடிக்கிறதா விளம்பரம் பிரமாதமா வந்துச்சு. எம்ஜிஆரின் கனவு படம் போல அறிவிக்கப்பட்ட அந்த படத்துக்கு என்ன டைட்டில் தெரியுமா? கொடைவள்ளல். எம்ஜிஆருக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான டைட்டில். படத்துல லதா, மஞ்சுளா, சந்திரகலான்னு 3 ஹீரோயின்கள், வில்லனாக நம்பியார், காமெடிக்கு நாகேஷ்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களோட படத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க. ரிக்ஷாக்காரன் படத்தோட டைரக்டர் தான் கொடைவள்ளல் படத்தையும் இயக்க சொன்னார் எம்ஜிஆர். புரட்சி நடிகர் 9 புதுமையான வேடங்களை ஏற்று நடிப்புலகில் புதியதொரு வரலாற்றை படைக்கவிருக்கிறாருன்னு விளம்பரம் கிராண்டா கொடுத்தாங்க. ஆனா அந்த படத்தை எம்ஜிஆர் திடீர்னு நிறுத்த சொல்லிட்டாரு. ஏன் நிறுத்த சொன்னாருன்னு இன்னி வரைக்கும் புரியாத புதிர்.